ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம pidikarunai வச்சு ரெண்டு வகை recipe தாங்க பார்க்க போகிறோம். அது pidikarunai பாசிப்பருப்பு மசியல், அதோட pidikarunai பொரியல், இது ரெண்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து pidikarunai வந்து நல்லா பழசு பட விடுங்க. பழசு படலைன்னா நமக்கு அரிக்கும். அதனால் பழசு பட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ரொம்ப பழைய கிழங்கு தாங்க ஒரு ஒன்றரை வாரம் வரைக்கும் வச்சுருந்தேன். அந்த கிழங்கை வந்து வேக வச்சுருக்கேன். வேக வைக்காமையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா அலம்பிட்டு நான் வேக வச்சு தோல் எடுத்திருக்கேன். அதோட பாசிப்பருப்பு ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அதோட நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்துடலாம். புளி தண்ணி கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். இது மசியலுக்கு தான். உப்பு நான் இதோட போட்டுட்டேன். இதோட பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ வந்து நம்ம வேக வச்சிடலாம். பச்சை மிளகா நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது pidikarunai பொரியல். pidikarunai பொரியலுக்கு பிடிகரணையை வந்து நல்லா தோலை சீவிட்டு அலம்பிட்டு துருவி வச்சுருக்கேன். பச்சையாக தான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் வேக வச்சா துருவ முடியாது. அதோட தேங்காய் துருவல், அதோட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் பாசிப்பருப்பு சேர்க்கல, ஏன்னா அதில் கூட்டில் நம்ம வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால். இப்போ இதை வந்து நம்ம வதக்கி எடுத்துடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இதில் கடுகு ஒரு ஸ்பூன், எல்லாம் சின்ன ஸ்பூனில் தான். அப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன். கடுகு வெடிக்கட்டும். கருவேப்பிலை, வெங்காயம். கடுகு வெடிக்கிறதுக்குள்ள அது அந்த ஓரத்தில் வதங்கட்டும். அது நான் எப்போவுமே சொல்கிறது தான், கடுகு வெடிக்கும்போது வெடிச்சிட்டா இதை எல்லாத்தையுமே ஒன்றா ஜாயின் பண்ணலாம்.
ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போது கடுகு வெடிச்சிட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கி கொடுக்கலாம். லேசாக வதங்கினா போதும். மறுபடியும் நம்ம பிடிகரணையை போட்டு வதங்கும் போது அதுலேயும் கொஞ்சம் வதங்கிடும் வதங்கிடும். இப்போது பிடிகரணையை சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் கடைசியாக சேர்த்துக்கலாங்க. நல்ல பழைய கிழங்கா எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் மூடி போட்டு ஒரு கலரி கலரிட்டு மூடி போட்டு வேக வச்சிடுங்க. மூடி போட்டு வேகட்டும், பார்க்கலாம். நடுவில் நடுவில் கிளறி விட்டுட்டே வாங்க. உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வரணும். மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சிடுங்க. நம்ம போட்டதுக்கும் எப்படி வந்து சுருங்கி வந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் துருவலை சேர்த்து உப்பும் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த அளவு உப்பு இதுக்கு போதுமானதாக இருக்கும். எப்பவுமே அடியில் பிடிக்க விட்டிங்கன்னா மேலேயும் பிடிச்சிட்டு வரும். அதனால் அடியில் பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அதை எடுத்துருங்க. நல்லா இப்படி சுரண்டி எடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த கடாய் வந்து நான்ஸ்டிக் தான். ஆனால் இந்த ஆஃபருன்னு போடுறாங்க பாருங்கள், அதில் வாங்கினதால தான் உங்களுக்கு இந்த மாதிரி அடியில் பிடிமானம் வருது. உப்பு சேர்த்து நல்லா கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போடாமையே வதக்கி கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
குக்கரை ஒரு மூணு சவுண்டு கொடுத்துட்டு அதை மலர்ந்தோன்னே எடுத்து அதையும் நம்ம தாளிதம் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது வதங்கட்டும். மிக அருமையான ஒரு முட்டை பொரியல் டேஸ்ட்டில் ஒரு அருமையான pidikarunai பொரியல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க வாயில் போடுறதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அருமையாக பார்த்திங்கன்னா ஒரு சைவ முட்டை பொரியல் இங்கே ரெடி ஆகிடுது. அடுத்தது நம்ம pidikarunai பாசிப்பருப்பு போட்டு பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வெந்துடுத்து பருப்போட பருப்பாக. இப்போ இதுக்கு தாளிதம் கொடுத்துடலாம். இந்த பக்கம் கடுகு போட்டிருக்கேன், இந்த பக்கம் வெங்காயம், கொத்தமிளகாய். இது தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பர் காம்பினேஷன். இப்போது நம்ம வெங்காயம் வதங்கியாச்சு, கூட்டு சேர்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டு வேக வச்சது தான். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுத்து. நம்ம இதையும் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பூத்து பார்த்தீங்கன்னா நல்லா சுவையான சைவ முட்டை பொரியல், அதாவது pidikarunai பொரியல். இந்த பக்கம் pidikarunai பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆகிடுது. ரெண்டும் வேறு விதமான டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அசப்பில் முட்டை பொரியல் அசைவ பிரியர்களுக்கு ஏற்றது. ஒரு விரத நாள் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாசிப்பருப்பு, அதாவது pidikarunai பாசிப்பருப்பு கூட்டு தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் காம்பினேஷன். வேணும்னா கூட ரெண்டு வத்த மிளகாய் போட்டிங்கன்னா இன்னும் ஸ்பைஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.